மதராசப்பட்டினம் என்ற படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க தான் நடிகை amy jackson. இந்த படத்தை இயக்குனர் ஏ எல் விஜய் அவர்கள் தான் இயக்கியிருந்தாரு. இந்த படம் நடிகை எமி ஜாக்சனுக்கு தமிழ்ல ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை தொடர்ந்து நடிகை amy jackson அவர்கள் தமிழ்ல பல படங்கள் நடிச்சிருக்காங்க. என்னென்ன படங்கள்னு பார்த்தா தாண்டவம், ஐ, தெரி, கெத்து போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்போ நடிகை amy jackson அவர்கள் இயக்குனர் shankar மேல மிகுந்த கோவத்துல இருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அவங்களுடைய இந்த கோவத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தா கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சுல shankar இயக்கத்துல விக்ரம் நடிப்புல மிக பிரம்மாண்டமா தமிழ் சினிமா மட்டும் இல்லாம உலக அளவுல வெளிவந்த படம் தான் ஐ. இந்த படத்துக்காக நடிகர் விக்ரம் அவர்கள் அவருடைய உடலை ரொம்பவே வருத்திக்கிட்டு மிக அற்புதமா நடிச்சிருந்தாரு. இந்த படம் உலக அளவுல மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் மூலியமா நடிகை amy jackson அவர்களுக்கும் பல பாராட்டல்களும் வாழ்த்துக்களும் இவங்களுடைய நடிப்புக்காக கிடைச்சிருந்துச்சு. இதை தொடர்ந்து இந்த ஆண்டு உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரைக்கு வந்த படம் தான் டூ பாயிண்ட் ஓ. இந்த படத்தை இயக்குனர் shankar தான் இயக்கியிருக்காரு. இந்த படத்துல superstar rajinikanth, Akshay Kumar, Amy Jackson போன்றவர்கள் எல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் உலக அளவுல வெளியாகி பல சாதனைகளை பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துடைய வசூல் அளவுக்கு இதுவரையும் எந்த ஒரு தமிழ் சினிமாவுமே வசூல் பண்ணதில்லை. இந்த படத்துல முழுக்க முழுக்க rajinikanth அவர்களுக்கும் அக்ஷய்குமார் அவர்களுக்கும் விஎஃப்எக்ஸுக்குமே அதிகமான முக்கியத்துவம் இருந்துச்சு. இதனால நடிகை amy jackson அவர்களுக்கு இந்த படத்துல ரொம்பவே ஒரு டம்மியான ரோல் தான் கொடுத்திருந்தாங்க. இவங்களுடைய ரோலை இவங்களுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு ஃபாரின் கேர்ள் பண்ணியிருந்தா கூட பெருசா எந்த ஒரு வித்தியாசமும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு பல விமர்சனங்களும் வந்திருந்துச்சு. என்னதான் இந்த டூ பாயிண்ட் ஓ படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாலும் நடிகை எமி ஜாக்சனுக்கு இந்த படம் மூலியமா அவங்களுக்குன்னு எந்த ஒரு பாராட்டும் வாழ்த்துக்களும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இப்போ வெளியான டூ பாயிண்ட் ஓ படத்துக்கு அப்புறம் தமிழ் படங்கள் எதுலையுமே நடிகை amy jackson அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இதனால நடிகை amy jackson அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல அவங்களுடைய புகைப்படங்களை மட்டுமே அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இயக்குனர் shankar ஐ படம் மூலியமா amy jackson அவர்களுக்கு மிகப்பெரிய மார்க்கெட்டை உருவாக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த டூ பாயிண்ட் ஓ படம் மூலியமா அவங்களுடைய மார்க்கெட்டை ரொம்பவே கம்மி பண்ணிட்டாரு அப்படின்னு மிகுந்த கோவத்துல இருக்காங்களாம். சோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் நடிகை amy jackson பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.